அரிசி மாவு வச்சு 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு டேஸ்டான லட்டு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இப்போ அந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. மெஷரிங் கப்புக்கு 1 கப் வந்து அரிசி மாவு எடுத்திருக்கேன். 3/4 கப் சீனி வந்து 2 ஏலக்காய் போட்டு நல்லா அரைச்சி பவுடராக்கி எடுத்து வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட ஏலக்காய் பொடி இருந்துன்னா சீனி மட்டும் தனியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. 1/2 கப் பால் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் துருவல் வந்து 3 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காவை வந்து பீஸாக கட் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் மிக்சியில் போட்டு அடிக்கிறதா இருந்தால் தேங்காயில் இருக்க அந்த கருப்பான இடத்தெல்லாம் நல்லா கட் பண்ணி எடுத்துகிட்டு வெள்ளையாக இருக்கிறத மட்டும் மிக்சியில் அடித்து எடுத்துக்கோங்க. நான் வந்து நட்ஸ் எடுத்திருக்கேன். பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, பூசணி விதை எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த நட்ஸ் வேணுமோ எடுத்து வச்சுக்கோங்க. இது கூட 1 டேபிள் ஸ்பூன் நெய் மட்டும் தேவைப்படும். அது வந்து நம்ம லட்டு பிடிக்கும்போது தான் ஊற்றுவோம். மற்றபடி இந்த 5 பொருளை வச்சே நம்ம லட்டு ரெடி பண்ணிடலாம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பேன் எடுத்திருக்கேன். அது வந்து சூடான உடனே மெஷரிங் கப்புக்கு 1 கப் வந்து அரிசி மாவு போடுறேன். அரிசி மாவை லேசாக வறுத்து விட்டுக்கோங்க. நான் வந்து ஃப்ரெஷ் தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். அதனால் தேங்காய் துருவலை வந்து முதல்ல போட்டுறணும். நீங்கள் வந்து டெசிகேட்டட் கோகோனட் சேர்க்குறதா இருந்தால் கடைசியில் போட்டால் போதும். தேங்காய் துருவலை போட்டுட்டு நல்லா வறுத்து விடணும். ஒரு 5 நிமிஷம் நல்லா வறுபடணும். அப்போ தான் லட்டு வந்து கெட்டு போகாமல் நம்மளுக்கு நல்லாயிருக்கும், வாசமும் நல்லாயிருக்கும். அதனால் 5 நிமிஷம் கை விடாமல் நல்லா வறுத்து விட்ருங்க. இப்போ மாவு வந்து நல்லா வறுத்தாச்சு. இது கூட அரைச்ச சீனியை வந்து சேர்க்குறோம். நான் வந்து இது கூட ஏலக்காய் போட்டு அரைச்சிருக்கேன். உங்கள்கிட்ட ஏலக்காய் பொடி இருந்துச்சுன்னா இந்த டைமில் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். சீனி வந்து எல்லா இடத்துலையும் நல்லா மிக்ஸ் ஆகி வந்த பிறகு எடுத்து வச்சுருக்க 1/2 கப் பாலை வந்து ஊற்றணும். இந்த பால் ஊற்றும் போது பால் ஆடை இருந்துச்சுன்னா அதையும் சேர்த்து ஊற்றுங்க. அப்போனா லட்டு வந்து டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா திக்கான பாலாக ஆடையோடி உள்ள பாலாக ஊற்றுங்க. பால் வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. பால் சேர்த்து கலரும்போது கட்டி கட்டியாக வந்தது மாதிரி இருக்கும். அந்த ஸ்பூன் வச்சு அந்த கட்டியெல்லாம் உடச்சி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. லட்டு பிடிக்க பதத்துக்கு மாவு வந்தோடனே அடுப்பை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், மாவு வந்து நீங்கள் கையில் எடுத்து பிடிச்சி பார்த்தீங்கன்னா லட்டு பிடிக்கிறதுக்கு ஈஸியாக வரும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாவை வந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிருங்க. இதில் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன கட்டி கட்டியாக இருந்தது மாதிரி இருக்கும். சூடோடி இருக்கும்போதே ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா அந்த கட்டியெல்லாம் நல்லா அழகாக உடஞ்சி வந்துடும். இப்போ கட்டியெல்லாம் உடஞ்சி மாவு ரெடி ஆயிடுச்சு. இதில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் வந்து நான் சேர்க்குறேன். உங்களுக்கு வந்து நெய் அதிகமாக வேணும்னா நீங்கள் நெய் அதிகமாக சேர்த்துக்கோங்க. நெய்யை ஊற்றிட்டு நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்க நட்ஸ் எல்லாம் சேர்க்கணும். நான் வந்து பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, பூசணி விதை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து பிஸ்தா வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. வேறு ஏதாவது நட்ஸ் வேணுனாலும் சேர்த்துக்கிடலாம். எல்லா நட்ஸையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. நெய் வந்து எல்லா இடத்துலையும் நல்லா படணும். நட்ஸும் அதே மாதிரி எல்லா லட்டுலையும் வர மாதிரி இருக்கணும். அதனால் எல்லா இடத்துலையும் நல்லா பிசைஞ்சு விட்ருங்க.
மாவு வந்து இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு எந்த சைஸில் லட்டு வேணுமோ அந்த அளவுக்கு மாவு எடுத்து லட்டு மாதிரி பிடிச்சிக்கோங்க. எனக்கு வந்து அரை கப் பால் கரெக்டாக இருந்துச்சு. உங்களுக்கு வந்து லட்டு பிடிக்க வராமல் ஏதாவது ட்ரையாக இருக்கிறது மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் பால் வந்து தெளித்து விட்டுக்கோங்க. ஊற்றிடாதுங்க. தெளித்து விட்டு விட்டு லட்டு வந்து பிடிச்சி எடுத்துக்கோங்க. லட்டு வந்து இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு நட்ஸ் வந்து வாயில் கடிபடாது பிடிக்காதுன்னா நல்லா மாவை அரைச்சிட்டு சேர்த்து லட்டு பிடிச்சிக்கோங்க. அதுவும் டேஸ்ட் ரொம்ப நல்லா தான் இருக்கும். இந்த லட்டு வந்து செய்கிறதுக்கு 10 நிமிஷம் போதும். ஈஸியாக பண்ணிடலாம். டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நட்ஸ்லாம் சேர்த்துருக்கிறதுனால நல்ல ஹெல்த்தியும் கூட. பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸில் கூட வச்சு விடலாம். இந்த ரெசிபி வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.